எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்டார்டர் மேக்கிங் வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து ஸ்டார்டர் வந்து செய்கிறதுக்கான காம்போனன்ட்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டார்டர் வந்து எப்படி செய்கிறது, அதில் என்னென்ன ஃபால்ட்லாம் வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக வரணும் அப்படின்னாலும் இங்கே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம், செஞ்சுக்கிறலாம். அது போக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம 1 lakh subscriber வந்து ரீச் பண்ண போகிறோம். அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இங்கே ட்ரைனிங்க்கு வர்றப்ப இந்த ஸ்டார்டர் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். இந்த எல்லா காம்போனன்ட்ஸும் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ஸ்டார்டர் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இதிலே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த ஸ்டார்டர் பாக்ஸை நீங்களே எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை நான் வீடியோ பார்த்துட்டு என்னால் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட எல்லாமே வந்து பொருளை நாங்கள் அனுப்பி விட்டுருவோம் கொரியரில். நீங்கள் அதை வச்சே செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ், 3 ஃபேஸ் எதுக்கு ஸ்டார்டருக்கு காம்போனன்ட்ஸ் வேணும்னாலும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாம். செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நம்ம நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.